கழகம் நல்ல கழகம், திராவிட முன்னேற்ற கழகம். உங்களுடைய வேர்வையாலும் ரத்தத்தாலும் மூச்சு காற்றாலும் உழைப்பாலும் தான் இத்தனை ஆண்டு காலம் கழகம் தலைநிமிர்ந்து நிற்குது. கருப்பு சிவப்பு கொடியும் உடன்பிறப்புகளோட அரவணைப்பும் தலைவர் கலைஞருடைய வழிகாட்டலும் தான் என்னை இந்த அளவுக்கு உயர்த்தியிருக்கு.
கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு திமுகவின் ஆட்சி காலத்தில் கலைஞரின் தலைமையில் வெள்ளி விழா கொண்டாடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு கலைஞரின் தலைமையில் பொன் விழா கொண்டாடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையில் பவள விழா கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் கழகம் நல்ல கழகம் என்ற பாடலுடன் தன் உரையை தொடங்கிய முதல்வர், திமுக ஆட்சியில் இருக்கும் பொழுதுதான் கழகத்தின் வெள்ளி விழா, பொன் விழா, பவள விழா போன்ற விழாக்கள் கொண்டாடப்படுகின்றது. அதுபோல் அடுத்து வரும் வைர விழாவும் நம் ஆட்சியில்தான் நடக்கும். நான் இதை ஆணவத்தில் சொல்லவில்லை, உங்கள் மீதான நம்பிக்கையில் கூறுகிறேன் என்று கூறினார்.
கழகம் நல்ல கழகம், திராவிட முன்னேற்ற கழகம். அந்த திருப்பணி என்றும் தொடரும். என்னை தலை நிமிர்ந்து முழங்க வச்ச திராவிட முன்னேற்ற கழகத்தோட தீரர்கள் அனைவரும் வாழும் திசையை நோக்கி வணங்குகிறேன்.
மேலும் தொண்டர்களின் வியர்வை மூச்சு காற்றால் தான் திமுக கம்பீரமாக தலை நிமிர்ந்து நிற்கின்றது. நீங்கள் இல்லாமல் திமுக இல்லை, நானும் இல்லை என பேசிய முதல்வர், திமுகவின் தேவை இன்னும் நூறு ஆண்டுகளுக்கு இருக்கின்றது, அடுத்தடுத்த தேர்தல்களிலும் நாம் தான் வெற்றி பெறப்போகிறோம் என உறுதியாக தெரிவித்தார்.
மக்களும் நாமாலும் ஒன்னா இருக்கிறதால வெற்றி நம்மோடு இருக்கு. நின்ற தேர்தலில் எல்லாம் வென்ற தலைவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். உங்களால நான் தலைமை பொறுப்பில் உட்கார வைக்கப்பட்டு எதிர்கொண்ட எல்லா தேர்தல்களிலும் நாம் வெற்றி பெற்றிருக்கிறோம். நான் என்றால் தனிப்பட்ட ஸ்டாலின் அல்ல. ஸ்டாலின் என்ற ஒற்றை பேருக்குள்ள கோடிக்கணக்கான உடன்பிறப்புகளோட உழைப்பும் ஆற்றலும் அடங்கியிருக்கு. இந்த வெற்றிகள் எல்லாம் உங்களுடைய உழைப்பால், உங்களுடைய தியாகத்தால், உங்களுடைய செயல்பாடுகளால், உங்களுடைய நடவடிக்கைகளால் கிடைச்சிருக்கு. அது சாத்தியமாச்சு.
அமெரிக்கா சென்று திரும்பிய முதல்வரின் இந்த பேச்சு தொண்டர்களின் மத்தியில் பெரிதும் வியப்பை ஏற்படுத்தியுள்ளது.